அத்தியாயம் இருபத்தி எட்டு முன்னுரை சாயி முடிவானவரோ வரையறைக்கு உட்பட்டவரோ அல்ல எறும்பு பூச்சிகள் முதற்கொண்டு வரையிலுள்ள எல்லா ஜீவராசிகளிலும் அவர் உறைந்திருக்கிறார் அவர் சர்வ வியாபி வேத ஞானத்தில் சாயி நன்றாக பயிற்சியுடையவர் அங்கன்மே ஆத்ம உணர்விலும் இவை இரண்டிலும் அவர் வல்லவராக வல்லவராகையால் சத்குருவாய் இருப்பதற்கு அவர் மிக பொருத்தமான பொருத்தமானவராவார் சீடர்களை தட்டி எழுப்பி அவர்களை ஆத்ம உணர்வில் ஸ்தாபிக்க இயலாத யாரும் எவ்வளவு கற்றிருந்த கற்றந்தராக இருப்பினும் சத்குரு என்றழைக்கப்படுவதற்கு தகுதி உடையவராகார் பொதுவாக இவ்வுடலே அன்னை ஈன்றடிக்கிறாள் தவறாமல் வாழ்வை வாழ்வை சாவும் பின்தொடர்கிறது ஆனால் வாழ்வு சாவு இரண்டையும் சத்குரு அழித்து விடுகிறார் எனவே அவர் மற்ற எவரை காட்டிலும் ஆதி அதிக கருணையும் அன்பும் உடையவராவார் சாய்பாபா அடிக்கடி கூறுவதாவது எனது ஆள் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என்னிடமிருந்து மூவாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து இப்ப அப்பாலிருந்த போதும் காலில் நூல் கட்டியுள்ள சிட்டுக்குருவி இழுக்கப்படுவதைப் போன்று அவன் சிறுடிக்கு இழுக்கப்படுவான் இந்த அத்தியாயம் அம்மாதிரி மூன்று சிட்டுக்குருவிகள் இழுக்கப்பட்ட கதையை கூறுகின்றது லாலா ல லக்ஷ்மிசன் லக்ஷ்மிசன் பம்பாயில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர் அச்சகத்தில் இம்மனிதர் பணியாற்றி வந்தார் பின்னர் ரயில்வே டிபார்ட்மெண்டிலும் அவர் பின் எம் எஸ் பிரதர்ஸ் அண்ட் கம்பெனியிலும் இவர் குமாஸ்தாவாக பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அவர் பாபாவின் தொடர்பு பெற்றார் கிறிஸ்துமஸ்க்கு ஒரு ஓரிரண்டு மாதங்களுக்கு முன்பாக தாடியுடன் கூடிய கிழ கிழவனானார் ஒருவர் தம் பக்தர்கள் புடைசூழல் நின்று கொண்டிருப்பதை தான் சாந்த குரூஸில் இருக்கும்போது கனவில் கண்டார் சில நாட்களுக்கு பின் தாஸ்கனுவின் கீர்த்தனையை கேட்பதற்காக தமது நண்பரான திரு தத்தேத்ரயா மஞ்சுநாத் பிஜூர் என்பவரின் வீட்டுக்கு சென்றார் கீர்த்தனை செய்யும்போது மக்களுக்கு முன் பாபாவின் படத்தை வைப்பது தாஸ்கனுவின் வழக்கமாகும் தான் கனவில் கண்ட கிழவனாரின் உருவ அமைப்புகள் எல்லாம் இப்படத்தோடு அப்படியே அச் அச்சாக பொருந்திருப்பது கண்டு லக்ஷ்மி சந்த் அதிசயப்பட்டார் நான் கனவில் கண்ட கிழவனான் கிழவனார் சாய்பாபாவே என்ற முடிவிற்கு வந்தார் இச்சித்திரத்தின் தரிசனம் தாஸ்கனுவின் பாடல் அவர் உரை நிகழ்த்திய துக்காராமின் வாழ்க்கை இவை அனைத்தும் அவர் மனதில் ஓர் ஆழ்ந்த உணர்வை ஏற்படுத்தியது அவர் சிறடி போக தீர்மானித்தார் சத்குரு தேடும் படலத்திலும் ஆன்மீக முயற்சியிலும் கடவுள் எப்போதும் உதவி செய்கிற செய்கிறார் என்பது பக்தர்களின் அனுபவமாகும் அதே நாள் இரவு எட்டு மணி அளவில் சங்கர் என்ற அவரது நண்பர் வீட்டு கதவை தட்டி ஷிரடிக்கு தன்னுடன் அவர் வருவாரா என்று கேட்டார் அவரது மகிழ்ச்சி கரை காணவில்லை உடனே அவர் ஷிரடி செல்ல தீர்மானித்தார் தனது மாமாவிடமிருந்து ரூபாய் பதினைந்து கடன் வாங்கி கொண்டு உரிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்தன பிறகு அவர் ஷிரடிக்கு புறப்பட்டார் ரயிலில் அவரும் அவரது நண்பரும் சில பஜனை பாடல்களை பாடினர் ஷிரடிக்கு அருகில் உள்ள அஹ் தாங்கள் ஊருக்கு திரும்பி கொண்டிருந்த உடன் வந்த நான்கு முகமதி பிரயாணிகளிடம் அவர்கள் இருவரும் சாய்பாபாவை குறித்து விசாரித்தனர் பல ஆண்டுகளாக சிரடியில் வசித்து வரும் சாய்பாபா ஒரு பெரிய பெரும் ஞானி என்று அவர்கள் எல்லோரும் கூறினர் அவர்கள் கோபர் காங்கை அடைந்த பாபாவுக்கு சமர்ப்பிப்பதற்காக சில பழங்களை லட்சுமி சந்த் வாங்க விரும்பியிருந்தார் ஆனால் அங்குள்ள இயற்கை காட்சிகள் வேடிக்கை வினோதங்கள் வீற்றில் அவ்வளவு தூரம் கவரப்பட்டவராய் அதிலேயே ஆழ்ந்து மூழ்கி மேற்படி பழங்கள் வாங்குவதை மறந்தே போய்விட்டார் ஷிருடி அவர்கள் நறுகி கொண்டிருந்த போது மீண்டும் பழங்களை பற்றி அவருக்கு நினைவு வந்தது அதே சமயத்தில் தலையில் பழக்கூடையுடன் இருந்த கிழவி ஒருத்தி வண்டியை தொடர்ந்து ஓடி வந்து கொண்டிருப்பதைக் கண்டார் வண்டி நிறுத்தப்பட்டது மகளுடன் சில பழங்களை பொறுக்கி அவர் வாங்கினார் அப்போது மீதமுள்ளவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் என் சார்பில் பாபாவுக்கு சமர்ப்பியுங்கள் என்றால் அக்கிழவி பழங்களை அவர் வாங்கி வாங்க இருந்தது அவர் அதை மறந்து போனது அக்கிழவியின் குறுக்கீடு பாபாவின் பால் அவளது பக்தி ஆகிய இந்த உண்மைகள் அனைத்தும் அந்த இரு நண்பர்களுக்கும் வியப்பூட்டியது இந்த தான் கனவில் கண்ட கிழவனாருக்கு ஏதேனும் உறவு போலும் என்று லட்சுமி நினைத்தார் பின்னர் மீண்டும் அவர்கள் சவாரி செய்து சிறுடி வந்தனர் மசூதியில் கூடி பறந்து கொண்டிருப்பதை கண்டு அதற்கு அவர்கள் வணக்கம் செலுத்தினர் கையில் பூஜை சாமான்களுடன் மசூதிக்கு அவர்கள் சென்று உரிய முறையில் பாபாவை வழிபெற்றனர் லட்சுமி பாபாவை கண்டது மிகவும் உருகி அதிக மகிழ்ச்சி அடைந்தார் நறுமணம் கமழும் தாமரை மலர்களால் தேனீ ஒன்றை கவரப்படுவது போல் பாபாவின் திருவடுகளில் அவர் கவரப்பட்டார் பின்னர் பாபா கூறினார் வஞ்சகமான ஆசாமி வழியில் பஜனை செய்கிறான் மற்றவர்களை விசாரிக்கிறான் ஏன் மற்றவர்களை கேட்க வேண்டும் நமது கண்களை எல்லாவற்றையும் நாம் காண வேண்டும் மற்றவர்களை கேட்க வேண்டிய அவசியம் என்ன உனது கனவு மெய்யா பொய்யா என்பது நீயே என்னைப்பார் மார்வாடியிடமிருந்து கடன் வாங்கி கொண்டு தரிசனத்துக்காக வேண்டியதன் தேவை என்ன உலத்தின் ஆசை இப்போது நிறைவடைந்ததா இம்மொழிகளை கேட்டு பாபாவின் சர்வ வியாபித்துவத்தைக் கண்டு லக்ஷ்மி சந்த் ஆச்சரியம் அடைந்தார் தனது வீட்டிலிருந்து தனது தான் செடிக்கு வரும் மொழியை நிகழ்ந்தது எல்லாவற்றையும் பாபா அறிந்தது எங்கனம் என்பது என்று திகைத்து நின்றார் தமது தரிசனத்தை பொறு பெறுவதற்காகவே எந்த ஒரு விழா நாட்களை கொண்டாடுவதற்கோ தீர்த்த யாத்திரை செய்வதன் பொருட்டோ மக்கள் கடன் அழியாது பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பது என்பதை இவ்விடுத்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமாகும் சாஞ்சா மத்தியான வேளையில் லட்சுமிஜன் உணவுக்காக அமர்ந்திருந்த போது ஒரு பக்தரிடம் இருந்து பிரசாதமாக கொஞ்சம் சாஞ்சாவை அவர் பெற்றார் மறுநாளும் அது அவர் அதை அதை அவர் எதிர்பார்த்தார் ஆனால் ஒன்றும் பெறவில்லை எனவே இதை பற்றி அவர் கவலையுற்றார் மூன்றாம் நாள் பாபாவிடம் ஆரத்தி நேரத்தின் போது என்ன நெவேதியம் கொண்டு வர வேண்டும் என ஜோ கேட்டார் லாஜா சாஜாவை கொண்டு வரும்படி பாபா கூறினார் பின் பக்தர்கள் இரண்டு பாடையினரே ஷாஜாவை கொண்டு வந்தனர் லட்சுமி மிகவும் பசியாய் இருந்தார் அவர் முதுகில் கொஞ்சம் வலி இருந்தது பாபா அப்போது நீ பசியாயிருப்பது நன்று அதற்காக கொஞ்சம் ஷாஜாவை உட்கொள் முதுகு ஏதாவது மருந்து போட்டுக்கொள் என்று அவரிடம் கூறினார் பாபா மீண்டும் தம் மனதை படித்து அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கூறி பேசியது குறித்து அவர் மீண்டும் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டார் எத்தகைய சர்வ வியாபியாக பாபா இருக்கிறார் திருஷ்டி இத்தருணத்தில் லட்சுமி சந்த் ஒருமுறை ஒரு இரவு சாவடி உருவத்தை உட்கார்ற்றார் பாபா அப்போது இருமலால் மிகுந்த பட்டு கொண்டிருந்தார் பாபாவின் இத்தொல்லை சிலரின் திருஷ்டி பட்டதால் இருக்க வேண்டும் என்று நினைத்தார் மறுநாள் காலை ஒரு மசூதிக்கு சென்றபோது பாபா ஷாமாவிடம் நேற்றிரவு நான் இருமலால் அவதி உற்றேன் அது திருஷ்டியினாலோ சிலரின் திருஷ்டி என் மீது வேலை செய்கிறது எனவே நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்றார் இவ்விஷயத்தில் லட்சுமி சந்தின் உள்ளத்தில் இருந்ததை பாபா பேசினார் பாபாவின் சர்வ வியாபித்துவ வியாபித்துவத்துக்கான இந்த நிறுவனங்களை எல்லாம் கண்டுவிட்டு பாபாவை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து நான் தங்கள் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் எப்போதும் என்பால் அன்பு பூண்டு தயவுள்ளவராக இருந்து என்னை காத்து ரட்சியுங்கள் தங்கள் பாதாம்பயத்தை தவிர பிரிதொரு கடவுள் எனக்கில்லை தங்களின் பஜனை பாலும் பாத பாலும் என் மனம் எப்பொழுதும் இருக்கட்டும் இவ்வுலகின் துன்பங்களிலிருந்து தங்களின் அருள் எங்களை பாதுகாக்கட்டும் நான் எப்போதும் தங்கள் நாமத்தையே உச்சரிக்க வேண்டும் மகிழ்வுடன் இருக்க வேண்டும் என்று வேண்டினார் பாபாவின் உதியையும் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு மிகவும் அகமகிழ்ந்து திருப்தியுற்று வழியெல்லாம் பாபாவின் புகழை பாடியவண்ணம் தன் நண்பருடன் உடன் வீடு திரும்பினார் பின்னர் பாபாவின் தீவிர பக்தர் ஒருவராக அவர் இருந்தார் ஷிரடிக்கு செல்லும் எந்த நண்பனிடமும் பூமாலைகள் தட்சிணை கற்பூரம் இவைகளை அவர் கொடுத்து அனுப்புவார் அஹ் பர்கான்பூர் அம்மையார் இப்போது தாம் மற்றொரு குருவியிடம் திரும்புவோம் பக்தனுக்கு பாபா அழைக்கும் பெயர் அஹ் பர்ஹான்பூரில் உள்ள ஒரு மாது சாய்பாபா தன் வீட்டுக்கு வந்து அவர் தன் உணவுக்காக பிச்சை கேட்டுக் கொண்டிருப்பதாக கனவு கண்டாள் விழித்து பார்க்கில் வாசற்படியில் யாரையும் காணும் என்ற போதும் அக்காட்சியில் அவள் மனம் மிக நெகிழ்ந்து தனது கணவன் உள்ளிட்ட அனைவருக்கும் கூறினாள் தபால் இலாக்காவில் அவர் பணியாற்றி வந்தார் அவர் அகோலாவுக்கு மாற்றப்படும் போது பக்தர்களான கணவனும் மனைவியும் ஷிரடிக்கு போவதென தீர்மானித்தனர் ஒரு பொருத்தமான நாளில் இருவரும் புறப்பட்டு வழியில் கோமதி தீர்த்தத்துக்கு சென்றுவிட்டு ஷிரடியை அடைந்து அங்கு இரண்டு மாதம் தங்கினர் ஒவ்வொரு நாளும் அவர்கள் மசூதியை அடைந்து பாபாவை வழிபட்டு காலத்தை சந்தோஷமாக கழித்தனர் அவ்விருவரும் கிச்சடியை கிச்சரியை நைவேத்தியமாக சமர்ப்பிக்க ஷிரடிக்கு வந்தனர் ஆனால் முதல் பதினான்கு தினங்களுக்கு என்ன காரணத்தாலே அவர் சமர்ப்பிக்க அவர்களுக்கு இயலவில்லை அப்பெண்மணிக்கு இந்த காலதாமதம் பிடிக்கவில்லை தன் பதினைந்து நாள் அவள் தனது கிச்சடியுடன் வசதிக்கு வந்தாள் பாபாவும் மற்றவர்களும் ஏற்கனவே சாப்பாட்டுக்காக அமர்ந்து கொண்டிருப்பதையும் திரை தொங்கவிடப்பட்டதையும் கண்டனர் ஆனால் அவளால் பொறுக்க இயலவில்லை திரையை கையால் விளக்கிவிட்டு உள்ளே நுழைந்தாள் அப்பலகாரத்துடன் அவள் வந்ததும் பாபா மிகவும் மகிழ்ந்து கரண்டி கரண்டியாக கிச்சடியை உண்டார் இவ்விஷயத்தில் பாபாவின் ஊக்கத்தை கண்டு எல்லோரும் ஆச்சரியம் அடைந்தனர் இந்த கிச்சடி கதையை கேட்பவர்களுக்கெல்லாம் பக்தர்கள் பால் பாபா கொண்டிருந்த அசாதாரண அன்பு உறுதியாயிற்று மேகா இப்போது நாம் மூன்றாவதும் பெரியதுமான அஹ் சிட்டுக்குருவிடம் போவோம் ராவ் ஹரிவிநாயக் விநாயக் பிராமண சமையல்காரனான வீராங்காவை சேர்ந்த மேகா என்பவன் எளிமை மிகுந்தவன் படிக்காதவன் அவன் ஒரு சிவபக்தன் நமசிவாய என்ற பஞ்சாச்சரத்தை அவன் சதா மறித்து வந்தான் சந்தியாவை பற்றியோ அதன் முக்கிய மந்திரமான காயத்ரியை பற்றியோ அவனுக்கு எதுவும் தெரியாது சாடே அவனிடம் ஆர்வம் பூண்டு அவனுக்கு சந்தியாவையும் காயத்ரியும் கற்பித்தார் ஸ்ரீடி சாய்பாபா அவனின் சிவனின் அவதாரம் என்று அவனுக்கு கூறி ஷிரிடிக்கு அவனை புறப்பட செய்தார் புரூஜ் ரயில் நிலையத்தில் சாய்பாபா ஒரு முகமதியர் என்று கேள்விப்பட்டான் அவனது வைதிகமான எளிய மனம் ஒரு முகமதியர் முன் வணங்குவதை குறித்து மிகவும் குழப்பமடைந்தது தன்னை அங்கு அனுப்ப வேண்டாம் என அவனது எஜமானரை வேண்டிக் கொண்டான் ஆனால் அவரோ போக வேண்டியது வர் வேண்டியதை வற்புறுத்தி அவரிடமிருந்து தனது மாமனாரான கணேஷ் தாமோதர் என்ற தாதா கேல்கருக்கு ஒரு கடிதம் எடுத்து கொடுத்து இவனை சாய்பாபாவுக்கு அறிமுகப்படுத்துமாறு அனுப்பினார் அவன் சிறுடிக்கு சென்று மசூதியை அடைந்த போது பாபா மிகவும் கோபமாயிருந்தார் அவனை மசூதிக்குள் நுழைய விடவில்லை அந்த அஸ்கலை வெளியே தள்ள என்று கர்ஜித்தார் நீ உயர்ந்த ஜாதி பிராமணன் நான் கீழான முகமதியன் இங்கு வருவதால் நீ உனது ஜாதியை இழந்து விடுவாய் எனவே நீ போய்விடு என்று அவனை நோக்கி உறைந்தார் உரைத்தார் இவ்வுரைகளை கேட்டது மேகா நடுங்க தொடங்கினான் தன் மனதில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பாபா எங்கனம் அறி அறியலானார் என்பது குறித்து அவன் ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருந்தான் அவன் அங்கு சில நாட்கள் தங்கி பாபாவுக்கு தனக்கே உரிய முறையில் சேவை செய்து கொண்டிருந்தான் ஆனால் இன்னும் பக்குவம் அடையவில்லை பின்னர் அவன் வீட்டிற்கு சென்றுவிட்டு விட்டு திரியம்பகேஸ்வரத்தில் ஒன்றரை ஆண்டுகள் தங்கியிருந்தான் மீண்டும் அவன் சிரடிக்கு வந்தான் இம்முறை தாதா கே கேல்கரின் குறுக்கீட்டால் மசூதிக்குள் நுழையவும் ஷிரடியில் தங்கவும் அனுமதிக்கப்பட்டான் மேகாவுக்கு பாபா உதயது வாய்மொழி குறிப்புகள் எதனாலும் அல்ல மேகாவின் மேல் அவன் மானசீகமான அருள் செய்தார் ஆனால் மேகா பெருமளவு மாறுதலுற்று நன்மை அடைந்தான் பின்னர் சாய்பாபாவை சிவனின் அவதாரமாகவே அவன் கருதலானான் சிவன் வழிபாடுவதற்கு வில்வே இலைகள் தேவையாயிருந்தது மேகா ஒரு நாளும் அவைகளை குறைவதற்காக மைல் கணக்கில் நடந்து சென்று தனது சிவனை வழிபடுவான் கிராமத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பின்னர் மசூதிக்கு வந்து பாபாவின் ஆசனத்திற்கு வ வணக்கம் செலுத்திய பின்னர் அவன் பாபாவை வழிபட்டு சில சேவைகளை செய்த பின்பு பாபாவின் பாதங்களில் கழுவிய தீர்த்தத்தை பருகுவது ஆகியவை அவனது வழக்கம் ஒருமுறை கண்டோபா கோவிலின் கதவு இருந்ததால் அவன் அந்த கடவுளை வழிபடாமலே மசூதிக்கு வந்தான் பாபா அவனது வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் கதவு திறந்திருக்கிறது என்று கூறி திரும்பி திருப்பி அனுப்பிவிட்டார் மேகா அங்கு சென்று கதவு திறந்தது கண்டு கண்டோபாவை வணங்கிய பின் வழக்கம் போல் பாபாவிடம் திரும்பி வந்தான் கங்காஸ்தானம் ஒரு மகர சங்கராந்தி தினத்தன்று பாபாவின் உடலில் சந்தனம் பூசி அவரை கங்கா நிரல் குளிப்பாட்டு மேகா விரும்பினான் இந்த செயல்முறைக்கு உடன்படம் முதலில் பாபா மனதில்லாததாயிருந்தார் ஆனால் அவனது அவனது தொடர்ந்த வேண்டு வேண்டுகோளின் வேண்டுதலின் காரணமாக அவர் சம்மதித்தார் கோமதி ஆற்றிலிருந்து புனித நீர் கொளர்வதற்காக அவன் இருபத்தி நாலு மைகள் சென்று திரும்ப வேண்டும் அவன நீர் கொணர்ந்து மத்தியான வே மத்தியான ஸ்தானத்திற்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டு பாபாவை அதற்காக தயார் செய்திருக்கும்படி கேட்டுக்கொண்டான் ஒரு பக்கரி என்ற முறையில் தனக்கும் கங்கா நீருக்கும் ஒன் ஒன்றும் தொடர்பு இருக்கவில்லை என்றும் பாபா மீண்டும் அவனுடன் இந்த குளியிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டினார் ஆனால் மேகா அதற்கு செவி சாய்க்கவில்லை கங்கை நீர் அபிஷேகத்தால் சிவபெருமான் மகிழ்கிறார் என்று அவனுக்கு தெரியும் அந்த நாள் அந்த நல்ல நாள் என்று அவனது சிவனுக்கு அவன் இந்த அபிஷேகத்தை செய்தாக வேண்டும் பின்னர் பாபா சாமதியத்தை கீழறங்கி வந்தார் ஆசன பலகையில் அமர்ந்து தலையை முன்னால் நீட்டிக்கொண்டு ஓ மேகா இதையாவது தயவு தயவு சேவையாக தலையை உடம்பின் பிரதானமாகதால் தலைமேல் மட்டும் நீர் ஊற்று உடம்பு முழுதும் குளிப்பதற்கு அது சமமாகும் என்றார் அப்படியே என்றான் மேகா அவன் அபிஷேக கல கலயத்தை மேலே தூக்கி தலையின் மேல் ஊற்றத் தொடங்கினார் ஆனால் அப்படி செய்து கொண்டிருக்கும் போது அன்பால் மிக உணர்ச்சிப்பட்டு ஹர்கங்கே என்று கூவிக்கொண்டே அவர் உடல் முழுவதும் நீரை ஊற்றிவிட்டான் களையத்தை புறத்தில் வைத்துவிட்டு பாபாவை பார்க்க தொடங்கினான் அவளது வியப்புக்கும் ஆச்சரியம் ஏற்ப பாபாவின் தலை மட்டுமே நனைந்திருந்தது உடம்பு ஈரம் இல்லாமவே இருந்தது திரிசூலமும் லிங்கமும் பாபாவை மேக இரண்டு இடங்களில் வழிபட்டான் மசூதியில் நேரடியாகவும் வாடாவில் நானா சாஹேப் சந்திரேகர் அளித்த பாபாவின் பெரிய படத்தை பூஜித்து வந்தான் இதை அவன் ஓராண்டு காலம் செய்வதற்கு செய்து வந்தான் பின்னர் அவனது பக்தியை மேய்ச்சி அவனது நம்பிக்கையை உறுதி செய்வதற்காக பாபா அவனுக்காக ஒரு காட்சி நல்கினாள் ஒரு நாள் அதிகாலையில் மேகா இன்னும் படுக்கை விட்டு எழாமல் இருக்கையில் விழி விழிப்புடன் ஆனால் க கண்கள் மூடியிருந்த நிலையில் பாபாவின் உருவத்தை அவன் தெளிவாக கண்டான் அவன் விழித்திருப்பதை க அறிந்த பாபா அவன் மீது அக்ஷதையை வீசியறிந்து மேகா திருசோலம் வரை திருசூலம் வரை என்று உரைத்து மறந்துவிட்டார் இவ்வார்த்தைகளை கேட்டு அவன் ஆண்ட ஆவலுடன் கண்களை திறந்தான் ஆனால் அங்கு பாபாவை காணவில்லை அக்ஷதை மட்டும் அங்கு இங்கு சிதறி கிடப்பதை கண்டான் பின்னர் பாபாவிடம் அவன் சென்று காட்சியை பற்றி ஒரு கூறி ஒரு திருசோலம் அறைவதற்கு அவரின் இசைவையும் கேட்டான் திருசூலம் வரையும்படி நான் உன்னை கேட்ட மொழிகளை நீ கேட்கவில்லையா எனது மொழிகள் எப்பொழுதும் பொருள் என்னும் சூழ் கொண்டிருக்கின்றன ஒருபோதும் வெறுமை வெறுமையானதல்ல தன்னை தாங்கள் எழுப்பியது எழுப்பியதாக கருதினேன் ஆனால் எல்லா கதவுகளும் இருந்ததால் அதை ஒரு காட்சியாக நினைத்தேன் வாபா நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை எனக்கு எவ்வித உருவமும் நீளமோ கிடையாது எப்போதும் எங்கும் நான் வசிக்கின்றேன் என்னை நம்பி என்பால் லயமாகும் மனிதரின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்துகிறேன் மேகா வாடாவுக்கு திரும்பி வந்து பாபாவின் படத்திற்கு சிவப்பு திரிசூலம் ஒன்றை சுவரில் வரைந்தான் மறுநாள் பூனாவில் இருந்து ஒரு ராம்தாசி பக்தர் வந்து பாபாவை வணங்கி அவருக்கு ஒரு லிங்கத்தை சமர்ப்பித்தார் இச்சமயத்தில் மேகாவும் அவனிடம் அவரிடம் வந்தான் பாபா அவனிடம் பார் சங்கர் வந்து விட்டார் இப்போது அவரை காப்பாற்று சூலத்தை லிங்கம் காப்பாற்று சூலத்தை லிங்கமுடனே தொடர்ந்து வந்து கண் கண்டு மேகா அதிசயம் அடைந்தான் வாடாவிலும் கூட காக்கா சாஹேப் தீட்சித் குளித்த பெண் கையில் துவட்டி தூண்டுடன் என்று சாயை நினைத்துக் கொண்டிருந்தார் அப்போது மனக்காட்சியில் ஒரு லிங்கத்தை கண்டார் அது குறித்து அவர் அதிசயப்பட்டுக் கொண்டிருக்கையில் மேகா அவனிடம் வந்து பாபா தனது தனக்கு பரிசளித்த லிங்கத்தை அவனிடம் காட்டினான் தனது ஆட்சியில் சில நிமிடங்கள் நேரங்களுக்கு முன் கண்ட லிங்கம் இதனுடன் அச்சாக பொருந்தியிருப்பது கண்டு அவர் மிகவும் மகிழ்ச்சி உற்றார் சில நாட்களில் திருசூலம் மறைவதற்கும் வரைவது முடிவடைந்தது பாபா அந்த லிங்கத்தை மேகா வழிபட்டுக் கொண்டிருப்பது பெரிய படத்தின் அறையில் ஸ்தாமித்தார் சில பூஜை செய்வது மேகாவுக்கு மிகவும் பிடித்தமானது திரிசலம் வரைய செய்ததும் அதன் லிங்கத்தை ஸ்தாபித்ததும் அதன் மூலம் பாபா அவனது நம்பிக்கையை ஊர்ஜிதம் செய்தார் பல ஆண்டுகள் தொடர்ந்து சேவைக்கு பின்னர் ஒவ்வொரு நாள் மத்தியானமும் மாலையும் வழக்கமான வழிபாட்டையும் ஆறுத்தையும் செய்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் மேகா அஹ் சிவபதம் சேர்ந்தான் பின்னர் பாபா தனது கைகளை அவன் உடல் மீது தடவி இவன் என் உண்மை பக்தன் என உரைத்தார் தமது சொந்த செலவிலேயே வழக்கமான சாப்பாடு பிராமணர்களுக்கு செய்து வைக்க ஆணையிட்டார் சில கா இது காக்கா சாஹிப் தீட்சித்தலால் நிறைவேற்றப்பட்டது ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்